பியூட்டிஃபுல் Chaithra அவர்கள். ஆ சைத்து,
நீங்க சைத்துன்னு கூப்பிடலாம். எல்லாருக்கும் வணக்கம், எப்படி இருக்கீங்க? கேக்கல என்னங்க, நான் பெங்களூர்ல இருந்து வந்து தமிழ் கத்துக்கிட்டு இங்க வந்து பேசிட்டு இருக்கேன். நீங்க வெல்கமே பண்ணாம இருந்தா எஃபர்ட்ஸ் எல்லாம் போயிடும்ல.
சத்தம் இன்னும் பத்தல, நம்மளுடைய சத்தம் காமிக்கலாமா? நமக்காக ஒருத்தங்க வந்திருக்காங்க. Chennai, can we make some noise?
Thank you, I love you all, thank you. என்ன தெரியுமா, இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது இது என்னோட முதல் தமிழ் படம். த்ரீ பிஹெச்கே பண்ணேன், சைன் பண்ணது த்ரீ பிஹெச்கே ஃபர்ஸ்ட் தான். ஆனா செட் எக்ஸ்பீரியன்ஸ், என்ன ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் தமிழ் படத்துல இதே ஃபர்ஸ்ட். அதுக்காக ராஜமுருகன் சார்க்கு நான் thank you சொல்லணும். அன்னைக்கு எனக்கு ஒரு வார்த்தை கூட தமிழ் தெரியாதுங்க. ஸோ ராஜு சார் செட்ல சசிகுமார் சாரோட சப்போர்ட்ல I started learning Tamil. அந்த தமிழ் டைலாக்ஸ் எல்லாமே இந்த சிட்டி பொண்ணு எத்துக்கிட்டு போய் ஒரு கோவில் ப- கோவில்பட்டி பொண்ணும் பண்ணிட்டாரு. ஸோ அங்கே போய் தமிழ் கற்றுக்கிட்டு அந்த டைலாக்ஸ் கற்றுக்கிட்டு இவ்வளோ இல்லி வரைக்கும் பேச முடியும். அடுத்த ஃபிலிம்க்கு வந்ததுக்கு அப்புறம் இன்னும் நிறைய பேச நல்லா பேசுறேன், நல்லா கரெக்டா.
ஆக்சுவலா ஃப்ளூயண்டா பேசுறாங்க இவங்க. பெங்களூர்ல இருந்து வந்த மாதிரி எனக்கு சத்தியமா ஒரு ஃபீலிங் இல்ல.
ஆமா, எந்த லேண்டுக்கு லேண்டுக்கு வந் வந்தாலும் அந்த லேண்ட் லாங்குவேஜ் பேசணும்.
பேசணும். That's very nice. எனக்கு
எசகாத்த நெஞ்சில நெஞ்சில நீ சுதியேத்த நேரமாசா அம்புலி அம்புலியா தினம் பூத்த முத்து நவரத்தினமா தூரல் கொட்டுதம்மா ஆசே கத்திரி போல வெட்டது தேகம் கூச ஆத்தி வெக்கப்படாம எப்படி நானும் பேச ஓ கண்ணல பூந்து பூந்து நான் என்னையும் தேட யாரெங்கிட்டு போனா போதும் வானிக்கிற கூட ஓ கண்ணல பூந்து பூந்து நான் என்னையும் தேட யாரெங்கிட்டு போனா போதும் வானிக்கிற கூட. இப்- இப்போ நீங்க எல்லாருமே வந்து எங்க கூட நின்று you should support our film and yeah, that's it. Love us. <laughs>
thank you, thank you so much Chaithu. But உங்களை அப்படியே விட போறது கிடையாது.
Yes.
நீங்க சொன்னீங்க இங்க இருந்து நான் பெங்களூர்ல இருந்து கோவில்பட்டி பொண்ணாகவே மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
ஸோ அங்க போயிட்டு நீங்க ஷூட் பண்ணல, ஏதாவது கிரேசியான எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்காக ஷேர் பண்ணணும்.
இல்ல அந்த வெயில், ஐயோ பெங்களூர்ல அவ்வளவு வெயில் இல்ல. அங்க கோவில்பட்டி ஷூட் பண்ணும்போது ரொம்ப ஒரு சம்மர் சம்மர் டைம்ல அது எது- எனக்கு புதுசா இருந்தது. அது டைலாக்ஸ் ஆக்சுவலி எனக்கு தமிழே தெரியலன்னா நான் அ- அவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தேன். சார் வந்துட்டு அப்படி ஆன் ஸ்பாட்ல டைலாக் எழுதி குடு- கொடுப்பாரு. ஸோ அது கத் கத்துக்கிட்டு பேசுறதுக்கே ஒரு சேலஞ்சா இருந்தது. ஸோ அது.